om Sairam, Jai Sairam. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, அவ்வளவு சுலபமாக யாராலும் தொட முடியாத என் அன்பு பாதத்தை, என் ஆசீர்வாதம் நிறைந்த இந்த பாதங்களே என் அன்பு பிள்ளையான ஒன்றை தொட சொல்லியிருக்கேன்னா அதில் எவ்வளோ பெரிய காரியம் இருக்கும்னு பாரு. ஆம் என் செல்லமே, சகல செல்வங்களையும் ஐஸ்வர்யங்களையும் சகல சௌபாக்கியங்களையும் சந்தோஷங்களையும் உனக்கு கொடுப்பதற்காகவே இந்த சாயப்பா என் பாதத்தை உன்னை தொடச் சொன்னேன். என் பாதத்தை தொட்டதின் பலனாக கூடிய சீக்கிரம் உன் கஷ்டங்களுக்கெல்லாம் விடை கிடைக்க போகுது. உறவுகள் உன்னோடு இருக்கும்போது என்னுடைய பார்வை மட்டும்தான் உன் மீது இருக்கும். ஆனால் நீ தன்னந்தனியாக தவிக்கும்போது இந்த சாயப்பா நானே வந்து உன் கூட நிற்பேங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. உன்னை விட்டுட்டு பிரிஞ்சு போன உறவுகள் எல்லாரும் உன் உண்மையான அன்பை புரிஞ்சுக்கிட்டு மீண்டும் உன்னை தேடி வரும் காலம் வரும். உன்னுடைய பொறுமைக்கும் நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கைக்கும் நிச்சயம் நான் பரிசு கொடுக்க தான் போகிறேன். இனிமே உன் வாழ்க்கையில் ஏமாற்றம் என்பதே இருக்காது என் செல்லமே. நீ மகிழ்ச்சியாக வாழும்படியும் மன நிம்மதியோடு வாழும்படியும் இந்த சாயப்பா நான் பார்த்துக்கிறேன். உன் கஷ்டங்களில் இருந்தெல்லாம் நான் உனக்கான விடிவு காலத்தை தரப்போகிறேன். உனக்கான நல்ல செய்தி நிச்சயமாக உன்னை வந்து சேரும். நீ எதுக்கும் கலங்காதே. என் பாதம் தொட்டு ஆசி பெற்ற உனக்கு இனி எல்லா வகையிலும் எல்லாமே சிறப்பாக நடக்கும்படி செய்து உன் பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வச்சு உன்னை மகிழ்ச்சியாக நான் வாழ வைக்கிறேன். என்னை நம்பக்கூடிய உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் என் செல்லமே. நீ எதையெல்லாம் இழந்தியோ அதை விட அதிகமாக இப்போ உன் வாழ்க்கையில எல்லாமே வந்து சேரப்போகுது. நீ உன் வாழ்வில் முன்னோக்கி மகிழ்ச்சியாக போகும் காலம் வந்துருச்சு. நம்பிக்கையோட நான் சொல்றதை கேட்டீனா எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்வேன். உன்னுடைய வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழும் வரை உனக்கு நிம்மதியும் இன்பமும் கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கும். எப்போ நீ அடுத்தவங்க வாழ்க்கையை பார்த்து அதை போல வாழணும்னு நினைக்கிறியோ அப்போதே உன் வாழ்க்கையில மன நிறைவும் திருப்தியும் நிம்மதியும் இல்லாம போயிடும் என் செல்லமே. உனக்கு எது பிடிக்குதோ அதை செஞ்சுக்கிட்டு மகிழ்ச்சியா வாழ்ந்துக்கிட்டு போய்கிட்டே இரு. என் ஆசீர்வாதத்தின் மூலமாக அனைத்தும் உனக்கு கிடைக்கும்படியும் நல்லது நடக்கும்படியும் இந்த சாயப்பா நான் பார்த்துக்கிறேன். உன் கூடவே இருக்கும் இந்த சாயப்பாவையும் என்னுடைய வார்த்தைகளையும் நீ நம்பும்போது உனக்கு கிடைக்காத ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கையில உன் கைகளில் வந்து சேரும். உன் பாதையில உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். தடைகள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து உன் போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்து உன் கர்ம வினைகளையெல்லாம் காணாமல் போகச் செய்து உனக்கு துணையாகவே நான் இருந்து உனக்கான வெற்றியை உன் கைகளை ஒப்படைக்க போறேன். அறிந்தோ அறியாமலும் தெரிந்தோ தெரியாமலும் நீ செய்த பாவங்களும் எதுவுமே அடுத்த தலைமுறைக்கு உன் பிள்ளைகளுக்கு போயிடாம இந்த ஜென்மத்துல இந்த பிறவிலேயே அனைத்தையும் தீர்த்து வச்சு உன்னையும் உன் குடும்பத்தையும் தலைமுறையையுமே கூட நல்லபடியாக வாழ வைப்பேன் என் செல்லமே.
நீ தைரியமாக இருந்தீனா எல்லா பிரச்சனைகளும் உன்னை விட்டு விலகி போகிறத உன்னால் புரிஞ்சுக்க முடியும். உன் மனசில் தீயா எரிஞ்சுக்கிட்டு இருக்க அத்தனை பிரச்சனைகளையும் நான் காணாமல் போகச் செய்வேன். உனக்கு இருக்கிற பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வந்து நீ நல்ல மனசோட வெற்றிகரமாக வாழ்க்கை வாழும்படி நான் செய்கிறேன். உன் கண்ணீர் உனக்கு நிரந்தர புன்னகையாக நிச்சயமா மாறும் என் செல்லமே. நிலம் எந்த அளவுக்கு பொறுமையா பூமாதேவியா இருந்து எல்லா மனிதர்களையும் தாங்கிக் கொள்ளுதோ அதே போல நீயும் எல்லா மனிதர்களையும் பொறுமையோட பொறுத்து போயிட்டு விரிச்சு கொடுத்துக்கிட்டும் அனுசரிச்சுக்கிட்டும் இருக்க. அதற்கேற்ற நல்ல பலனை நான் தானே உனக்கு கொடுக்கணும். நிச்சயமா உனக்கான அழகான வாய்ப்புகளை அற்புதமாக உன் கைகளை ஒப்படைக்கிறேன். எல்லாவற்றையும் கற்றுக்கிட்டு வெற்றி பெற தயாராகு. உன் வாழ்க்கையில இனி எல்லாமே நீ எதிர்பார்த்தது போல அழகானதாக நடக்கும் என் செல்லமே. என் துணை உனக்கு இருக்கிறதாலேயே கூடிய சீக்கிரம் எல்லாமே சரியாகும். உனக்கான அழகான வாழ்க்கை உன் கைகளை ஒப்படைச்சு உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது இந்த சாயப்பா என்னுடைய பொறுப்பு. உன்னை சுற்றி பல பிரச்சனைகள் இருக்கிறதா நீயே கற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்க. ஆனால் எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்க இந்த சாயப்பா இருக்கேன்ற உண்மையை நீ ஏன் மறந்து போயிட்ட? என்னாகுமோ என்ன நடக்குமோன்னு சும்மா பயந்துக்கிட்டே இருக்காத. என்னை மீறி உன் வாழ்க்கையில் எதுவும் நடக்க விட மாட்டேன். நீ தேவையில்லாமல் கவலைப்படாமல் தைரியமா இரு. உனக்கு இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் கூடிய சீக்கிரம் படிப்படியாக குறைஞ்சு மறைஞ்சு காணாமல் போயிடும். உனக்கு கிடைக்க வேண்டிய உயர்வுகள் அனைத்தும் இந்த வருஷமே கிடைச்சு உங்கள் குடும்பத்தில் ஒரு புரிதல் உண்டாகி அன்பு உண்டாகி பொறுமையும் உண்டாகி ஒருத்தருக்கொருத்தர் அனுசரித்து சந்தோஷமாக வாழும்படி இந்த சாயப்பா நான் செய்ய போகிறேன். நீ எதிர்பார்த்த சந்தோஷமான மங்களகரமான நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்க போகுது. எதுக்கெடுத்தாலும் கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காம வாழ்க்கையை மகிழ்ச்சியோடு எதிர்கொண்டு வாழ தயாராகு. உன்னை போல இன்னொருத்தரை இந்த பூமியில் பார்க்க முடியாதுங்கிறது தானே உண்மை. அப்படி இருக்கும்போது நீ மட்டும் ஏன் இன்னொருத்தரை போல வாழணும்னு நினைக்கிற? இது நான் உனக்கு கொடுத்த வாழ்க்கை. யார் உன்னை நல்லவன்னு சொன்னாலும் கெட்டவங்கன்னு சொன்னாலும் யார் பேச்சையும் நீ காதில் வாங்கிக்க வேண்டிய அவசியம் இல்லை. யார் உன்னை குறை சொல்கிறாங்களோ அவங்க சொல்கிறது உண்மையானு பாரு. உண்மையாக இருந்தால் அதை திருத்திக்கோ, மாற்றிக்கோ. பொய்யாக இருக்கும் பட்சத்தில் அதை காதில் வாங்கிக்காம கண்டுக்காம போயிடு என் செல்லமே. உன் வாழ்க்கையில் இப்போது என் பாதத்தை தொட்டதின் பலனாக அடுத்தடுத்து பல நன்மைகள் நடக்கும்படி நான் செய்ய போகிறேன். உன் வாழ்க்கையை சரி செய்யும் வாய்ப்பை எனக்கு கொடுத்து விடு. நீ திட்டமிட்ட விஷயங்கள் அனைத்தையும் உனக்கு சரியாக செயல்படுத்தி வெற்றி கிடைக்கும்படி செய்கிறேன். எதிர்மறை எண்ணமோ பயமோ சந்தேகமோ இல்லாமல் தொடர்ந்து முயற்சி நீ செய்யும் போது கண்டிப்பாக உன் வாழ்க்கையில வெற்றி வந்து சேரும் என் செல்லமே.
நீ படுற வேதனைகளை எல்லாம் பொருட்படுத்தாம உன் கூடவே இருக்கக்கூடிய சில உறவுகளை உன்னை அலட்சியமா நினைக்கிறாங்களேன்னு நீ வருத்தப்படாத. அவங்களுக்கும் நீ என்னதான் எடுத்து சொல்லி புரிய வைக்க முயற்சி செஞ்சாலும் யாருமே உன்னை புரிஞ்சுக்க மாட்றாங்க. எந்த பேச்சுவார்த்தையும் சுமூகமாக முடியலைன்னு நினச்சிதானே நீ கவலைப்படுற. உன் வாழ்க்கையில எதை எப்படி நடத்தணுமோ அதை நான் பார்த்துக்கிறேன். இனி நிகழப்போகும் மாற்றங்கள் உன் வாழ்க்கையில உனக்கு சாதகமா நீ எதிர்பார்த்தது போல நல்ல விதமாக அமையும். உன் வாழ்க்கையை வேகம் எடுக்கச் செய்து உனக்கான அனைத்தையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்கிறேன். உன் வாழ்வின் பயண திட்டங்கள் அனைத்தும் திட்டமிட்டது போலவே நடக்கும் என் செல்லமே. உன் வேதனைகளையும் சோதனைகளையும் மாற்றி அமைச்சு உனக்கான நல்லதை செய்வதற்காக இந்த சாயப்பா காத்துக்கிட்டு இருக்கேன். நீ மனசு வச்சினா அனைத்தையும் சிறப்பாக சரி செய்ய முடியும். நீயாகவே தனிமையில் இருப்பதாக நினச்சி கவலைப்படாதே. உன் கூட உனக்கு துணையாக இந்த சாயப்பா நானும் இருப்பேன். நீ கவலைப்படுற பிரச்சனைகள் எல்லாமே கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல முடிவுக்கு வரும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்லமே. பிரச்சனை முத்துதுனாலே அது ஒரு நல்ல முடிவுக்கு வரப்போகுதுன்னு தானே அர்த்தம். நீ தைரியமா இரு. கூடிய சீக்கிரம் உனக்கு நிறைவான மன நிம்மதி கிடைக்கும்படி நான் செய்கிறேன். உன் கண்கள் சிந்திய கண்ணீருக்கும் உன் மனசு அடைஞ்ச வேதனைகளுக்கும் உன் உடல் அடைந்த உபாதைகளுக்கும் காரணமானவர்கள் நிச்சயமா அதுக்கு பதில் சொல்லக்கூடிய காலம் வந்துருச்சு. தீர்க்க முடியாத பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வச்சு உன் வாழ்க்கையில நிரந்தர நிம்மதி கிடைக்கும்படி நான் செய்ய போறேன். உன் குணத்தை அறியாதவர்களும் உன்னை புரிஞ்சுக்காதவங்களும் கூட கூடிய சீக்கிரம் உன்னை புரிஞ்சுக்குவாங்க. அது வரைக்கும் நீ பொறுமை இழக்காதே என் செல்லமே. உன்னை அவமானப்படுத்திய மனிதர்கள் முன்பாகவே உன்னை நல்லபடியாக நான் வாழ வச்சு காட்டுறேன். நீ யாருக்கும் எந்த விதத்திலும் பதில் சொல்ல வேண்டாம். உன் நல்வாழ்க்கை அவர்களுக்கு எல்லா விதத்திலும் பதில் சொல்லும். இப்போது என் பாதம் தொட்டதின் மூலமாக உன் வாழ்க்கையில முன்னேற்றம் ஆரம்பமாயிடுச்சு. நீ எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் சரியான பாதையில போய் உனக்கான நல்ல பலனை தரும். கடந்த காலத்தில் நீ அனுபவிச்ச துன்பங்கள் எல்லாமே இப்போ உன் வளர்ச்சிக்கான அடித்தளமாக மாறும் என் செல்லமே. நான் உன் கூட இருக்கும்போது என் அருள் நிச்சயம் உனக்கு கிடைச்சே தீரும். உனக்கு மன அமைதியையும் தெளிவையும் நான் கொடுக்க போறேன். இனிமே உனக்கு எந்த முயற்சிகளுக்கும் தடை இருக்காது. நம்பிக்கையோட இருந்தீனா உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் நல்லபடியாக நடத்தி முடிப்பேன். கூடிய சீக்கிரம் உன்னை உயரத்துக்கு அழைச்சிட்டு போக தான் போறேன். உன் பக்கத்திலேயே இருக்கும் இந்த சாயப்பா உனக்கு மன தைரியத்தை கொடுத்து என் அருளால் அனைத்தையும் உனக்கு சிறப்பாக நடத்தி தருவேன். உன் நாடி நரம்புகளில் ஓடும் ரத்தமாக நான் இருந்து உனக்கு தேவையான சக்தியை நிச்சயமாக கொடுப்பேன் என் செல்லமே.